நான் சென்னைக்கு நியூஸ் ரீடருக்காக ட்ரை பண்ணி போனேன். போனப்ப என்னுடைய உழைப்பின் மூலம் எனக்கு கிட்டி இருக்கிறதுனா, உங்க வாழ்க்கையிலையும் நீங்க நினைச்சது கிடைக்கலனா அப்ப முடிவு பண்ணுங்க. நான் என்னோட வாழ்க்கையில் நான் உணர்ந்தது அதுதான். நான் ஒவ்வொன்றும் நினைச்சேன், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நான் ஒவ்வொன்றும் நினைச்சேன். இது உண்மையான சத்தியமான வார்த்தை. நான் ஸ்கூல் படிக்கிறப்ப எனக்கு ஒரு பெரிய ஆசை இருந்துச்சு. என்னன்னா, நல்லா ஒரு நல்ல வேலையில போய் ஒரு நல்ல வேலை, அவ்வளோதான். ஸ்கூல் படிக்கிறப்ப தெரியும்ல, நல்ல வேலையில போகணும். ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போய் காம்படிஷன்லாம் வின் பண்ணோன்னா எனக்கு என்ன ஆசை வந்துச்சு, நியூஸ் ரீடர் ஆகணும். ஏன்னா நியூஸ் ரீடர்னா நல்லா தமிழ் பேசுனா நியூஸ் ரீடர் ஆயிடலாம், நியூஸ் ரீடர் ஆகணும். காலேஜ் முடியுது, நான் சென்னைக்கு நியூஸ் ரீடருக்காக ட்ரை பண்ணி போனேன். போனப்ப 6 ரவுண்டில் 5 ரவுண்டில் செலக்ட் ஆயிட்டேன். ஃபைனல் ரவுண்டில் நான் தோற்று போயிட்டேன். ஏன் தோற்று போனேன் அப்படின்னா, இன்னைக்கு நான் பேச ஆரம்பிக்க முன்னாடி எனக்கு நிறைய சூழ்நிலைகள் தடுமாற்றம் இருந்துச்சு. நீ எல்லாரும் பார்த்துட்டு தான் இருந்தீங்க. ஹைட் இல்லை, மைக் எனக்கு எட்டலை, அதெல்லாம் பிரச்சனையாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு ஒரு நல்ல உயரத்தை கொடுத்து என்னை உயர்த்தி இருக்கிறார்கள் அவர்கள். அந்த உயர்த்தலுக்கு எனக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன் என்ன நியூஸ் ரீடருக்கு வேணான்னு சொல்லி அன்னைக்கு நெக்லெக்ட் பண்ணாங்கன்னா, என்னோட ஹைட். நான் நியூஸ் ரீடிங்க்கு அப்படி உட்காந்துருக்கிறப்ப பாதி மறைஞ்சிடுறேன், ரொம்ப சின்ன தோற்றமா இருக்கு. நியூஸ் ரீட் பண்ணணும்னா அப்படி ஒரு நல்ல கம்பீரமான ஒரு உடல் மொழி வேணும் அப்படிங்கிறதுக்காகவே என்னை நெக்லெக்ட் பண்ணாங்க. அன்னைக்கு நான் பயங்கரமா அழுதேன், ஐயோ நம்ம கனவெல்லாம் இல்லாம போயிடுச்சே. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து யூஜி முடிச்சுட்டு நியூஸ் ரீடராக போகணும்னு நினைச்சேன். என்ன வாழ்க்கை நியூஸ் ரீடரெல்லாம் நீ ஆகக்கூடாதுன்னு தலையில தட்டி உட்கார வச்சிருச்சுன்னு தான் அன்னைக்கு நான் நினைச்சேன். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பிஜி ஜாயின் பண்ணேன். பிஜி படிக்கிற போது என்னோட காலேஜ் பிரின்சிபல் எனக்கு பயங்கர சப்போர்ட். அவங்க சப்போர்ட் பண்ணி நான் மறுபடியும் போட்டிகளுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சேன். இன்னைக்கு என்னை இன்ட்ரடியூஸ் பண்றப்ப சொன்னாங்க இல்லையா, நான் மாண்புமிகு திரு கலாம் ஐயா அவர்கள் கைகளிலே விருது வாங்கி அவர் முன்னால பேசினேன்னு சொன்னேன். என் வாழ்க்கையில எப்ப நினைச்சாலும் நான் மகிழ்ச்சி கொள்கிற தருணம் அது. அந்த தருணம் எனக்கு எப்ப கிடைச்சிச்சுன்னா, எனக்கு ஒண்ணு வேணான்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து என்னுடைய கல்வியை தொடர்ந்து நான் பரிசு வாங்கினேன்ல, அன்னைக்கு நான் நினைச்சது, ஒருவேளை நான் நியூஸ் ரீடரா ஆயிருந்தா என் வாழ்க்கையில் நான் கலாம் ஐயாவை பார்த்திருக்கவே முடியாது இல்ல? உண்மைதானே அது? அதுக்கப்புறம் ஜெயிச்சு ஒவ்வொரு போட்டிகள்லாம் ஜெயிச்சு நிறைய மாநிலம் முழுக்க பரிசுகள் வாங்கிவிட்டு பிஜி முடிச்சோன்னே மறுபடியும் சரி ஒரு நல்ல வேலை, அந்த நல்ல வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா நான் நினைத்த இடத்தில் நினைத்த வேலை எனக்கு அவ்வளவாக கிடைக்கல. அப்ப மறுபடியும் நான் துவண்டு போன போதுதான் எனக்குள்ள இருந்த ஏதோ ஒண்ணு என்னை தோணிக்கிட்டே இருந்துச்சு, பேசணும். ஏன்னா எனக்கு தெரிந்தது அது, நான் பேசணும். அதுக்காக நிறைய படித்தேன், நிறைய பயணப்பட்டேன், நிறைய விஷயங்களை செய்தேன். கடைசியில் இன்றைக்கு இந்த இடத்தில் ஒரு சிறப்பு விருந்தினராக நான் வந்து நின்று கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு நான் நினைச்சு பார்க்கிறேன், ஒருவேளை 2013 நான் ஒரு நியூஸ் ரீடரா மட்டும் அங்க செலக்ட் ஆயிருந்தேன்னா இன்னைக்கு உங்களை வந்து என்னால் சந்தித்திருக்க முடியாது. நான் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு சாதாரண நியூஸ் ரீடரா தான் இருந்திருப்பேன். ஆனால் கடவுள் என்ன நினைச்சிருக்காரு, நீ ஒரு நியூஸ் ரீடரா இருக்கக்கூடாது, இந்த உலகம் முழுவதும் பயணப்படுகிற ஒரு சிறப்பு விருந்தினராக இருக்கணுங்கிற திட்டம் கடவுளிடம் இருந்தது. அது என்னுடைய உழைப்பின் மூலம் எனக்கு கிட்டி இருக்கிறதுனா, உங்க வாழ்க்கையிலையும் நீங்க நினைச்சது கிடைக்கலனா அப்ப முடிவு பண்ணுங்க, நான் நினைத்தது கிடைக்கவில்லை என்றால் இதைவிட மிக பெரிதா ஏதோ ஒன்று கிடைக்க போகிறது என்கிற நம்பிக்கையோடு பயணப்படுங்கள் பிள்ளைகளே. நம்பிக்கை மட்டும் இந்த உலகத்திலே இருந்து விட்டா என்னால முடியும், அந்த முடியுங்கிற தன்னம்பிக்கையோடு மட்டும் நீங்கள் பயணித்து விட்டால் இந்த வாழ்க்கை உங்களுடைய கையிலே வந்து சேர்ந்து நிற்கிறது. நான் நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லணும்னு வந்தேன். பொதுவா இந்த கல்வி, இந்த கல்விக்கு நீங்கள் எடுக்க வேண்டிய உழைப்பு, அந்த முயற்சி, இந்த நம்பிக்கை எல்லாம் சொல்லிட்டேன். சரி, எல்லார் மனசுக்குள்ளேயும் ஏதோ ஒரு தாழ்வு மனப்பான்மை உள்ள இருந்துட்டே இருக்கும். எனக்கு இங்கிலீஷ் வரல நினைக்கிறோம்ல, எனக்கு இங்கிலீஷ் வராது, எனக்கு தமிழே வராது, எனக்கு படிக்க வராது, எனக்கு மறந்து போயிடுது, இப்படி நிறைய தாழ்வு மனப்பான்மை, நான் ஏழையா இருக்கேன், நான் இப்படி இருக்கேன், அப்படி இருக்கேன், இப்படி நிறைய தாழ்வு மனப்பான்மை இருந்துச்சு அப்படின்னா இந்த சின்ன ஸ்டோரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்டோரி, இந்த ஸ்டோரி இதை நான் சொல்றேன். ஒவ்வொரு தடவையும் உங்களை நீங்களே உங்களுக்குள்ள டவுன் ஆகுறப்ப இந்த ஸ்டோரியை மட்டும் நினைச்சுக்கோங்க. ஒரு காகம், இந்த காகம் என்ன கலர்ல இருக்கும்? கருப்பு. பச்சை கிளி பச்சையா இருக்கும். சரி, இப்ப இந்த பச்சை கிளிக்கு என்ன ஒரு மமதைனா, நான் ரொம்ப அழகா இருக்கேன், என்னை எல்லாரும் கொஞ்சுறாங்க, என்னை எல்லாரும் நேசிக்கிறாங்க, அதனால நான் ரொம்ப அழகா இருக்கேன், என்னை எல்லாரும் பெட்டா வச்சிருக்காங்கன்னு ரொம்ப மமதை. இந்த காக்கா கிட்ட போய் சொல்லுது, இங்க பார் நான் எவ்வளவு அழகா இருக்கேன், ஆனா உன்னை கருப்பா இருக்க, எல்லாரும் உன்னைய விரட்டி தான் அடிக்கிறாங்க அப்படின்னு இந்த கிளி சொல்லுது. உடனே இந்த காகம் பதில் சொல்லாம அமைதியா போயிருது, பேசாம போயிருது. போயிட்டு கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டு இருக்கப்ப இந்த கிளி காகம் காட்டு வழியாக பயணப்படுகிறது. அப்ப இந்த கிளியை வந்து இந்த வேடன் புடிச்சிட்டு போயிடுறான். அப்ப இந்த காக்கா நினைக்குது, நல்ல வேலைடா சாமி, நம்ம அழகா பிறக்கல, அழகா பிறந்திருந்தோம் இந்த பச்சை கிளி மாதிரி இன்னைக்கு தொலைஞ்சோம் அப்படின்னு நினைச்சிச்சு. சரி, இந்த கிளிய வேடன் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அந்த அம்மா கிட்ட கொடுக்குறான். அந்த வீட்டுல இருக்க அம்மாட்ட, இந்தா நீ தான் ரொம்ப நாளா கிளி வளர்க்கணும்னு கேட்டுக்கிட்டு இருந்த இந்தா அப்படின்னு கொடுத்தோடனே இந்த கிளி அந்த அம்மா ஆசையா வாங்கி கூண்டுக்குள்ள கொண்டு போய் அடைச்சிருச்சு.
அடைச்சிட்டு டெய்லி பூண்டு பச்சை மிளகா எல்லாம் கொடுத்து அம்மா சொல்லு அப்பா சொல்லு அப்படின்னு அழகா சொல்ல சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்த காக்கா ஜாலியா வெளியில இருந்து சுத்திக்கிட்டு இதை டெய்லி பாத்துக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் அமாவாசை. அமாவாசைனா பொதுவா சாப்பாடு வைப்பாங்கல்ல, யாருக்கு? காக்காய்க்கு. அப்படி காக்காய்க்கு அந்த வீட்டு அம்மா மாடியில மொத வேலையா போய் சமைச்சோன்னு சாப்பாடை வைக்கிது. காக்காவை காணோம். இந்த காக்கா ஒளிஞ்சுக்கிட்டு பாக்குது என்னதான் நடக்குதுன்னு. அப்ப இந்த அம்மா என்ன பண்றாங்க, காக்கா சாப்பாடு நம்ம வைக்கிறப்ப காக்கா வரலன்னா என்ன பண்ணுவோம்? கா கான்னு கத்துவோம்ல. அப்படியே அந்த அம்மாவும் கத்துறாங்க. கா கான்னு கத்துனோடனே இந்த காக்கா வந்துருச்சு. வந்து உட்காந்து சாப்பிட்டு, ச்சே நம்ம எப்படி நம்ம பாஷையிலே நம்மளை கூப்பிடுதில்ல அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டு கீழே போகுது. கீழே போனா இந்த கிளி கீ கீ கீன்னு கத்துது. அந்த அம்மா போய் திருப்பி கீ கீ சொல்லாத, மம்மி சொல்லு, அம்மா சொல்லு, அப்பா சொல்லு. இந்த கிளிக்கு கடுப்பு, ஏண்டா என்ன சாவடிக்கிறீங்க அப்படி பச்சை மிளகாயை திணிக்குது. நம்ம காக்கா நல்லா நெய் சோறுலாம் சாப்பிட்டுட்டு வந்து கீழே ஜம்முன்னு நிக்குது. இப்ப இந்த காக்கா கிளியை பார்த்து சொல்லுது, இங்க பார், நீ அழகா இருக்க, நீ ரொம்ப பெரிய இடத்துல இருக்க, உன்னை எல்லாரும் செல்லமா வளர்க்குறாங்கன்னு என்ன பேச்சு பேசுன. இப்ப பாரு, அழகா இருக்கிற அவன், அழகா இருக்கிற உன்கிட்ட மனுஷன் அவன் பாஷைய பேச வைக்கிறான். அசிங்கமா இருக்கிற என்ன கூப்பிட்டு சோறு போட்டு அவன் பாஷையில பேசாம காக்கான்னு என் பாஷையில கூப்பிடுறான், இதுதான் பெருசுன்னு சொல்லுச்சு. அப்ப நாம் அழகோ, நான் அசிங்கமா இருக்கேன், நான் அழகா இருக்கேன், நான் குட்டையா இருக்கேன், நான் ஹைட்டா இருக்கேன், நான் வெயிட்டா இருக்கேன், அதெல்லாம் முக்கியம் இல்லை. நீங்க எதுவாக இருக்கிறீர்கள் என்பது முக்கியம் அல்ல. உங்களுக்குள்ளே இருக்கிற திறமை இருக்குல்ல, அது வெயிட்டா இருக்கணும், அது ஹைட்டா இருக்கணும். அதுதான் வெயிட்டும் ஹைட்டும் உடைய உங்களுடைய உடல் மொழி எப்படி இருக்கிறது என்பதெல்லாம் பெருசா கணக்கிலேயே கொள்ளாதீங்க. நீங்க எல்லாரும் அழகுதான். எல்லாரும் நினைக்கிறோம்ல, அவங்க அழகு இவங்க அழகு அப்படி நினைக்கிறோம்ல. நாம் எல்லோருமே உலகத்திலே அழகானவர்கள். ஆனால் எப்போது தெரியுமா நீங்கள் பேரழகானவர்களாக தோன்ற முடியும்? நீங்க எல்லாரும் பேரழகிகள், பேரழகனாக வரணும்னா எல்லாரும் போய் இன்னைக்கு ஸ்கூல் முடிஞ்சோன்னே போய் கண்ணாடி முன்னாடி நின்னு பாருங்க. உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையோட இந்த உலகத்துல நான் ஜெயிக்க பிறந்திருக்கேன், என்னால ஜெயிக்க முடியும், என் டீச்சர்ஸ்க்கு நான் ஒரு நல்ல ஸ்டூடெண்டா இருக்க முடியும், எங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு நல்ல பிள்ளையாக நான் இருக்க முடியும், அப்படி எங்க அம்மா அப்பா முன்னாடி நான் நல்ல இடத்துக்கு வந்து அவங்களுக்கு என் கையால ஒரு நல்ல ஏதோ ஒன்றை வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்லாம் உங்களை நீங்களே நினைச்சுக்கிட்டு ஒரு தன்னம்பிக்கையோட அந்த கண்ணாடி முன்னாடி நின்னு பாருங்க. இந்த உலகத்திலேயே பேரழகாக நீங்கள் தான் தெரிவீர்கள், நீங்கள் தான் தெரிவீர்கள். தன்னம்பிக்கை மட்டும் இருந்துருச்சுன்னா நம்மளே நமக்கு ஒரு பெரிய அழகு நமக்குள்ளே வந்து சேர்ந்து விடும். அந்த கம்பீரம் வந்துடும். என்ன நிறைய பேர் கேட்பாங்க, நீங்க நேர்ல பேசுறப்ப ரொம்ப மெதுவா பேசுறீங்க, சவுண்டு வேற வித்தியாசமா இருக்கு, அது எப்படி ஸ்டேஜ் ஏறினா மட்டும் அந்த கம்பீர குரல் வந்துருது அப்படின்னா, என்னுடைய உள்ளுக்குள்ளே பதிந்த விஷயம் இந்த மைக், இந்த ஆடியன்ஸ், இந்த கைத்தட்டல்கள் இருக்குல்ல, அது வந்து ஒரு பெரிய கனவு. அது என்னுடைய வாழ்க்கை. அது கிடைக்கிற போது அந்த கம்பீரம் எனக்குள்ள தானாக வந்து ஒட்டி கொள்கிறதுனா, நாம நினைச்சதை நாம் சரியாக பயணப்பட்டு நாம நினைச்சது நாம் அடைந்து விட்டோம் என்றால், அந்த அடைஞ்சதுக்கு அப்புறம் அது நம் முன்னே வந்து நிற்கிற போது நம்மை தாண்டி நம்மை அறியாமல் நமக்கு ஒரு கம்பீரம் பிறக்கும். அந்த கம்பீரத்தோடு நம்பிக்கையோடு தாழ்வு மனப்பான்மை எல்லாத்தையும் இன்னையோட தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுக்கு கிடைத்திருக்கிற கல்வியை சரியாக பயன்படுத்தி கொண்டு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, கல்வி கிடைச்சாச்சு, நம்பிக்கையோடு இருக்கீங்க, உழைக்க தயாராயிட்டீங்க, உங்களுக்கான இந்த வாழ்க்கை, இந்த 4 வருஷ பள்ளி வாழ்க்கையை ரொம்ப சரியாக திட்டமிடலோடு நகர்த்தி விட்டால் உங்க வருங்கால வாழ்க்கை சூப்பரா ஆயிடும், எல்லாம் ஓகே. ஆனா கடைசி புள்ளி, நான் பேசுகிற போது எப்போதுமே வந்து முடிக்கிற புள்ளி இந்த புள்ளியாகத்தான் இருக்கும். அது என்ன புள்ளி அப்படின்னா, என்னோட டீச்சர்ஸ் எனக்கு சொல்லி கொடுத்தது. அது ஒரு மந்திரமாகவே நான் இன்றைக்கு வரைக்கும் வைத்திருக்கிறேன். என்னோட டீச்சர் சொல்லி கொடுத்தது தான். நீ எவ்வளவு நல்லா படிச்சாலும், நீ எவ்வளவு நல்ல மார்க் வாங்கி ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினாலும், இல்லை நீ பெரிய இடத்துக்கு போய் எவ்வளவு சம்பாதிச்சாலும், நீ எவ்வளவு நல்ல உயரத்தில் இருந்தாலும் கூட உன்னிடம் ஒழுக்கம் மட்டும் இல்லை என்றால் நீ ஜீரோ. எனக்கு சொல்லி கொடுத்தது எங்க டீச்சர். கிளாஸ் ஃபர்ஸ்ட் நான் கிளாஸ்லேயே ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட், நல்லா படிப்பேன், ஆனா கீழ்ப்படிய மாட்டேன். அப்படின்னா அந்த ஒழுக்கம் இல்லாத படிப்பு என்பது குப்பைக்கு சமானம். என் டீச்சர் சொல்லி கொடுத்ததுதான், ஒழுக்கம் இல்லாத கல்வி என்பது குப்பைக்கு சமானம்னு அன்னைக்கு ஒரு பள்ளிக்கூடத்து வகுப்பறையில் நான் கற்ற பாடம்தான் இன்றைக்கு நான் என்னுடைய வாழ்க்கை இன்னைக்கும் நான் நினைச்சு பார்த்தா என்னால் மிக தைரியமாக சொல்ல முடியும். ஒரு நல்ல ஒழுக்கமான ஒரு கட்டுப்பாடான இடத்திலே நான் நின்று பேசுகிறேன். எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் இன்னைக்கு கிடைத்திருக்கிறதுனா அது எல்லாத்துக்கும் காரணம் நான் சில வைத்திருக்கிற அந்த கோட்பாடுகள். அது மாதிரி உங்க வாழ்க்கையில யார் வந்து என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் என்னை நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு உங்களுக்குள்ளே வந்திருக்கணும். அம்மா அப்பா சொல்றதெல்லாம் கேட்காதடா, வா தெரியாம எங்கேயாவது போயிட்டு வருவோம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அம்மா அப்பா சொல்றதை கேட்காத, வீட்டுல சொல்றதை கேட்காத, வீட்டுல சொல்லாத, வீட்டுக்கு தெரியாம பண்ணா தெரியவா போகுது எல்லாம் சொல்லுவாங்க. நான் என் பிள்ளைக்கு சொல்வதை போலவே உங்களுக்கு சொல்லிவிட்டு போகிறேன். அவ எப்பயாவது ஏதாவது சின்ன தப்பு பண்றப்ப நான் அவகிட்ட ஒரு அட்வைஸ் சொல்லுவேன். பாப்பா, நீ வந்து தப்பு பண்றப்ப நான் அப்பா கூட இல்லை, அதனால யாரும் பார்க்கலன்னு நினைச்சு நீ தப்பு பண்ணலாம். அப்படிதான் நம்ம எல்லாரும் பண்றோம், யாருக்கும் தெரியாது, நம்ம சொன்னா தானே தெரிய போகுது அப்படின்னு நீ தப்பு பண்றல. இப்ப இந்த வயசுல உங்களுக்குமே சொல்றேன், எது தப்புன்னு தெரிஞ்சு பண்ற வயசு இல்லை. எது தப்புன்னு உங்களுக்கு தெரியாது, பண்ணதுக்கு அப்புறம் தான் அது தப்புன்னு தெரியும். அப்ப எது தப்பு எது சரின்னு நீங்க எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? நீங்க எப்படி தப்பு செய்யாத நல்ல பிள்ளைகளா வர முடியும்? நான் என் பிள்ளைக்கு சொல்லுவேன், நீ மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்ட, அதை செய்ய போகிற போது இது அம்மாவுக்கு தெரியக்கூடாது, இது அப்பாவுக்கு தெரியக்கூடாது, இது டீச்சருக்கு தெரியக்கூடாது, இது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு உன் மனசுல ஒரே ஒரு ஓரத்துல ஒரு பளிச்சுன்னு ஒரு விஷயம் வந்துட்டு போச்சுன்னு வச்சுக்கோ, அது தப்பு, அதை செய்யாத. அப்ப நீ பொய் சொல்லக்கூடாது, நீ திருடக்கூடாது, நீ ஏமாத்தக்கூடாது, நீ இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, அந்த அட்வைஸ்லாம் இல்லை. உங்களுக்கு நான் சொல்லிட்டு போற அட்வைஸ் என்ன தெரியுமா? நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய போகிறீர்கள், செய்ய போகிற ஒரு நொடியில இது யாருக்கோ ஒருத்தருக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு உங்க மனசுல ஒரு எண்ணம் வருதுன்னா அந்த விஷயத்தை உங்க வாழ்க்கையில எப்போதுமே செய்யாதீர்கள். அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், you are the best in the world. அதை மட்டும் நீங்க சரியாக கடைபிடித்துக் கொள்ளுங்கள். ஒழுக்கம் என்பதுதான் இந்த உலகத்தில் உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் வைக்கும். அந்த ஒழுக்கத்தை முதலாவதாக வைத்துக்கொண்டு உங்களுக்கு கிடைத்திருக்கிற இந்த கல்வி என்கிற ஆயுதத்தை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டு நீங்க நல்ல பாதையிலே பயணிக்கிற போது எதிர்காலம் நீங்கள் நினைத்ததை விட மிக சிறப்பானதாக வரும். இந்த உலகத்துல ரெண்டு பேர் நான் ரொம்ப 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 மதித்து நான் இந்த வாழ்க்கையில கடமைப்பட்டது ரெண்டு பேருக்கு. ஒண்ணு என்னுடைய பெற்றவர்கள். ஏனென்றால் இந்த இடத்திலே நான் உயிரோடு இருப்பதற்கு காரணம் என்னுடைய பெற்றோர்கள். நான் ரெண்டு பேர் சொன்னேன்ல, இந்த இடத்திலே நான் உயிரோடு நின்றிருப்பதற்கு காரணம் என்னுடைய பெற்றோர்கள். இந்த இடத்திலே நான் மிக நன்றாக நின்று கொண்டிருப்பதற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர்கள். இந்த இருவருக்கும் இந்த வாழ்க்கையில எதையாவது ஒண்ணு செஞ்சுட்டு போயிடணும். அது மட்டும்தான் என்னுடைய ஆசை. அதை நான் சரியாக செய்திருக்கிறேன் என்று நான் நினைக்கிறேன். எங்க அம்மா அப்பாவுக்கு ச்சே இப்படி ஒரு பிள்ளை, நல்ல பிள்ளைய பெற்று வச்சிருக்கீங்க, நல்லா பேசுறாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு வார்த்தை. அதே மாதிரி உங்க டீச்சர் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வேணாலும் படிச்சுட்டு போகலாம், ஆனா உங்க பேரை சொன்னோன்னே ஓ அவளா, அவ என்னோட ஸ்டூடெண்ட், அவ என்னோட ஸ்டூடெண்ட்னு சொல்ற அந்த ஒரு வார்த்தை, அது கொடுக்கிற சந்தோஷத்தை உங்க டீச்சர்ஸ்க்கு எத்தனை ப்ரமோஷன் வந்தாலும் எவ்வளவு சம்பளம் வாங்கினாலும் ரிட்டையர்டே ஆனாலும் கூட உங்க டீச்சருக்கு கிடைக்கிற பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? அவ என் ஸ்டூடெண்ட், அவன் என் ஸ்டூடெண்ட். அதை மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப இங்க இருக்கிற ஒரு 1000 1500 மாணவர்கள்ல உங்க பேர் எப்ப சொன்னாலும், ஃபாத்திமா ஸ்கூல்ல உங்க பேரை இன்னும் 20 வருஷம் கழிச்சு சொன்னா கூட ஓ அவளா அப்படின்னு உங்களை நீங்க கேட்க வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் உங்க வாழ்க்கையினுடைய வெற்றி. அதை மட்டும் நீங்க செஞ்சிடணும். நல்ல உழைங்க, நிறைய கடினப்பட்டு படிங்க. ஏன்னா கஷ்டப்படுற காலம் என்பது இதுதான். அந்த கஷ்டத்தை இஷ்டமாக எடுத்துக்கொண்டு படியுங்கள். மிக சிறப்பான ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு நல்ல எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கிறது. அதன் மூலம் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து உங்களுடைய பெற்றோருக்கும் உங்களுடைய ஆசிரியர்களுக்கும், ஆசிரியர் திட்டுற சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் எனக்கு அவங்க மேல கோவம், அவங்க மேல வருத்தம்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா இன்னைக்கு அவ்வளவு திட்டுவாங்க, ஆனா வெளியில போய் அதுக்கப்புறம் நீ நல்லா வந்ததுக்கப்புறம் மிஸ் நீங்கள் என்னை அன்னைக்கு திட்டினீங்க, நமக்கு ஞாபகம் இருக்கும் அவங்க திட்டினது, ஆனால் அவங்களுக்கு எந்த ஞாபகமும் இருக்காது. அவங்களுக்கு ஒரே ஒரு ஞாபகம் தான் இருக்கும், என் ஸ்டூடெண்ட் நல்லா வரணும் அப்படிங்கிற ஞாபகம் மட்டும்தான் இருக்கும். இன்னைக்கு எனக்கு முதன் முதலாக மேடையில் முதல்ல நான் பேசணும்னு எனக்கு சொல்லி கொடுத்தது எங்கள் அம்மா அப்பாலாம் இல்லை, ஒரு சாதாரண பின்புலம், எந்த பேக்ரவுண்டும் எனக்கு கிடையாது. ஆனால் நீ ஸ்டேஜில் பேசணும்னு என்னை முதன் முதலாக தட்டி கொடுத்த என்னுடைய ஆசிரியர். இன்னைக்கு நான் நிறைய மேடைகளுக்கு பயணிக்கிறேன், நிறைய சம்பாதிக்கிறேன், நிறைய நல்ல வாழ்க்கையை என்னால் வாழ முடிகிறது. ஆனால் எனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்த ஆரம்ப புள்ளி என்னுடைய ஆசிரியர். அவங்களுக்கு நான் மாதம் மாதம் மிஸ் நான் இன்னைக்கு பேச வந்திருக்கேன், ஃபாத்திமா ஸ்கூலில் பேசி முடிச்சோன்னே இந்தாங்க அப்படின்னு கொண்டு போய் அவங்களுக்கு அந்த ஷீல்டையும் பொன்னாடையும் கொடுத்து எனக்கு கொடுக்குற அமௌண்ட்லாம் அவங்களுக்கு கொடுப்பேன். நான் செய்கிற அதுக்காகவா அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க? எங்கள் அம்மா அப்பாவுக்கு கூட நான் செய்வேன், அம்மா நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு செய்வேன். ஆனால் எங்கள் டீச்சருக்கு ஒன்றுமே நம்ம செய்ய போறதில்லை. ஆனால் அவர்கள் அதை எதிர்பார்ப்பதும் இல்லை. அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு பெருமை என்ன தெரியுமா? இந்த திருச்சியில எங்கோ ஒரு மூலையில் ஒரு சின்ன பள்ளிக்கூடத்துல எனக்கு பாடம் சொல்லி கொடுத்தார்கள். இன்னைக்கு ஏதோ ஒரு கடைக்கோடியில இந்த சேலம்ல ஓமலூர்ல ஃபாத்திமா ஸ்கூல்ல அவங்க பேரை, அவங்க என்னுடைய 6ஆம் வகுப்பு டீச்சர் இமாம்ங்கிறவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்த ஆசிரியர்னு அவங்க பேரை நான் உச்சரிக்கிறேன்ல, அதுதான் உங்களுக்கு பெரிய வெகுமதி. அப்ப நம்மிடமிருந்து எதையுமே எதிர்பார்க்காமல் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா இந்த உலகத்தில் நாம் மிக நல்லா வரணும்னு நினைக்கிற 2 பேர், ஒன்று பெற்றோர்கள், இன்னொன்று ஆசிரியர்கள். அந்த இருவரையும் மகிழ்ச்சிப்படுத்தி அவங்க இருவரையும் சந்தோஷமாக வைத்து கொண்டு நீங்களும் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவியுங்கள். எல்லா சந்தோஷங்களும் உங்கள் கைகளிலே வந்து கிட்டட்டும். இந்த பள்ளியில் இருக்கிற அத்தனை பிள்ளைகளும் நல்ல மதிப்பெண்களை பெற்று ஒரு நல்ல கல்வியை பெற்று நீங்கள் மிகுந்த உயரத்திற்கு வரணும். அப்படி வருகிற போது எனக்கு ஒரே ஒரு ஆசை தான். ஏன்னா சமீபத்தில் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணப்ப அவங்க சொன்னாங்கல்ல, ஒரு 6 மில்லியன் பார்வையாளர், 6 மில்லியனை இன்னும் நெருங்கலை, ஒரு 5 நெருங்கிட்டோம். ஆனால் ஒரு 30,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க அப்படின்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு இந்த இடத்துல நான் வந்து நிற்கிறதுக்கு காரணமும் கூட அந்த யூடியூப் சேனல் தான். Voice of Sathammai அப்படிங்கிற யூடியூப் பார்த்து தான் உங்க சிஸ்டர் என்னை கூப்பிட்டாங்க. ஆனால் எனக்கு என்ன மகிழ்ச்சி தெரியுமா? நான் இவ்வளவு காலம் உழைச்சேன், எவ்வளவோ பேச போயிருக்கேன், நிறைய பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு 10-15 வருஷமா நான் பேசிக்கிட்டு இருக்கேன். 10-15 வருஷமா பெரிய அளவுல நான் எங்கேயும் பயணப்பட்டது இல்லை. நிறைய பரிசுகள் வாங்கியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனாலும் கூட இன்னைக்கு இந்த இடத்துல நான் வந்து நிக்கிறதுக்கு காரணம் அந்த யூடியூப் தான். அது இப்ப ஜஸ்ட் 2 மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சதுதான். எனக்கு என்ன தெரியுமா பெரிய மகிழ்ச்சி, இது உண்மையா நடந்தது. இதை சொல்லி நான் முடிச்சிடுறேன். இது உண்மையிலேயே நடந்தது. ஒரு 7-8 நாட்களுக்கு முன்பு தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என் பொண்ணு என் முன்னாடி உட்கார்ந்துருந்தா. எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. நான் அட்டன் பண்ணேன். ஒரு அம்மா ரொம்ப தழுதழுக்கிற குரல், அழுகிற குரல்ல அவங்க பேசினாங்க. எனக்கு புரியல ஃபர்ஸ்ட், ஏம்மா என்ன ஆச்சு சொல்லுங்க.
உங்ககிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசலாமா? அவங்க பேசுகிறப்ப என்னை பேச விடலை. அவங்க என்ன சொன்னாங்க, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், நீங்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, நான் ஒரு 5 நிமிஷம் மட்டும் பேசிக்கிறேன். அவங்க ஏதோ சொல்ல வராங்கன்றது மட்டும் எனக்கு புரிஞ்சிச்சு, சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்ன வார்த்தை, எனக்கு வந்து வாழ்க்கையில் வாழவே பிடிக்கல, என் கணவர் என்னோட இல்லை, என்னை விட்டுட்டு போயிட்டாரு, எனக்கு 3 பிள்ளைகள், நான் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில தான் என் பிள்ளைங்கள்லாம் படிக்க வச்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு என் கையில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி சமீபத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகி பாரமாகி என்னால் வாழ்க்கையில் இனிமேல் எதுவுமே செய்ய முடியாதுன்னு நினச்சிட்டு, சரி நம்ம இந்த வாழ்க்கை என்ன வாழ்க்கடா, இந்த உயிரை மாய்ச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சி நான் முடிவெடுத்துட்டேன். அப்படி எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப ஏதோ போகிற போக்கில் அந்த ஃபோனை பார்த்துட்டே இப்படி நினச்சிட்டு இன்னையோட நம்ம செத்து போயிடலாம், நம்ம பிள்ளைங்களை என்ன பண்ணலாம் நான் யோசிச்சுட்டே இதை பார்க்குறப்ப உங்களோட வீடியோவில் ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னீங்க. நான் பேசின அந்த வீடியோ ஒன்று இருக்குது, அதில் நான் சொல்லியிருப்பேன், ஒருத்தவங்க சாகிறதுக்கு நிறைய வழி இருக்கும், அது தூக்கு போட்டு செத்து போகலாம், மருந்து குடிச்சு செத்து போகலாம், கத்தி வச்சு செத்து போகலாம், இல்லை விஷம் குடிச்சு ஏதோ ஒன்றில் செத்து போகலாம், சாகிறதுக்கே இத்தனை வழி இருக்கிறப்ப நீங்கள் வாழ்றதுக்கு ஒரு வழி கூடவா இருக்காது அப்படின்னு நான் ஒரு வீடியோவில் பேசியிருப்பேன். அதை பார்த்தேன். எனக்கு அந்த ஒரு நிமிஷம் தோணுச்சு, ச்சே நம்ம இந்த உலகத்தில் எப்படியாவது வாழ்ந்துடணும்னு, ஏதோ ஒரு வழி கிடைக்காமையா போயிரும்னு நீங்கள் சொன்னதை நினச்சி நான் என்னை தேத்திக்கிட்டு அந்த தற்கொலை முடிவை மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன வார்த்தை சத்தியமான உண்மை. அவங்க சொன்ன வார்த்தை, இனி வருகிற காலங்களில் நான் வாழ்கிற இந்த மிச்ச காலங்கள் எல்லாம் உங்களுடைய வார்த்தையினால் நான் வாழ்கிற காலம், நீங்க சொன்ன அந்த வார்த்தையினால தான் என்னுடைய வாழ்க்கை இனிமே வரப்போகுது, நான் கண்டிப்பா நல்லா என் பிள்ளைங்களை வளர்ப்பேன், ஒரு லட்சியத்தோடு நான் என் பிள்ளைய IAS ஆக்குவேன், என் பொண்ணு உங்ககிட்ட இதெல்லாம் அவங்க பேசுறாங்க, என்னால் பதிலே சொல்ல முடியல, நான் எதுவுமே சொல்லலை. ஏன்னா எனக்கு ரொம்ப எமோஷனலா நான் அப்படியே இதாயிட்டேன். ஏன்னா ஒரு சூசைட் பண்ணிக்க போறேன்னு சொன்னவங்க என்ன வார்த்தையோ ஏதோ ஒன்றும் என் வாயிலிருந்து வந்த ஒரு வார்த்தை ஒரு உயிரை காப்பாற்றணும்னு எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. அது பெருசு இல்லை. இதெல்லாம் நான் ஸ்பீக்கர்ல போட்டு தான் பேசிட்டு இருந்தேன். என் பொண்ணு பக்கத்துல இருந்து அதை பார்த்துட்டே இருந்தா. அந்த அம்மா வந்து அந்த குட்டி பொண்ணு, என் பொண்ணு பேசுறேன்னு சொல்றா, ஒரு 2 நிமிஷம் பேசுறேன், நான் டிஸ்டர்ப் பண்ணல உங்களை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போனை வாங்கினா. வாங்கி அந்த பொண்ணு சொன்ன வார்த்தை, மேம் நான் 8th standard படிக்கிறேன். சரிப்பா சந்தோஷம், நல்லா படிங்க என்ன அப்படின்னு சொன்னோன்னா அந்த பொண்ணு சொல்லிச்சு, நான் வந்து கலெக்டர் ஆகணும்னு எனக்கு ஆசை, நான் கண்டிப்பாக கலெக்டர் ஆகிடுவேன், நான் நல்லா படிப்பேன், நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்குறேன், டெய்லி உங்கள் ஸ்பீச் கேட்பேன், நான் நல்லா படித்து நான் கலெக்டர் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் கலெக்டர் ஆகி போனோன்னே நான் முதல்ல ஃபஸ்ட்டு என்ன தெரியுமா சொல்லுவேன், நான் கலெக்டர் ஆனதுக்கு காரணம் உங்களை தான் சொல்லுவேன், எங்கள் அம்மாவை சொல்ல மாட்டேன்னு சொல்லுச்சு. அந்த இடத்துல நான் நிப்பாட்டி அப்பதான் நான் பேச ஆரம்பிச்சேன். அந்த பொண்ணுகிட்ட நான் நிப்பாட்டி ஒரு வார்த்தை சொன்னேன், பாப்பா நீ சொன்னதெல்லாம் சந்தோஷம்தான், ஆனா கடைசியா சொன்னல அது எனக்கு பிடிக்கல.
உங்க அம்மாவை தான் ஃபர்ஸ்ட் நீ சொல்லணும், என்ன சொல்லக்கூடாது. ஏன்னா உனக்காக கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்சு உன்னை படிக்க வைக்கிறது உங்க அம்மா. உங்க அம்மாவால நீ கலெக்டர் ஆனேன்னு சொல்லு, அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னோன்னா அந்த பிள்ளை சொல்லுச்சு, கண்டிப்பா நான் கலெக்டர் ஆயிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன்னு சொல்லுச்சு. அந்த ஃபோன் காலுக்காக இனி வருகிற காலங்களில் நான் ஆசையோடு காத்திருக்கிறேன். அதே மாதிரிதான் உங்கள்கிட்டையும் சொல்றேன். இன்னைக்கு நான் பேசின ஏதோ ஒரு விஷயம், எல்லா விஷயமும் இல்லைனாலும் கூட ஏதோ ஒரு விஷயம் உங்கள் மனதை தொட்டு அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்து நாளைக்கு நீங்க ஏதோ ஒரு பெரிய இடத்துல இருக்கிறப்ப, இன்னைக்கு எல்லாரும் நல்லா ஜெயிச்சவங்கள்ட்ட எல்லாம் போய் இன்டர்வியூ கேட்குறாங்கல்ல, அப்படி இன்டர்வியூ கேட்குறப்ப அன்னைக்கு அந்த மேம் ஒருத்தவங்க பேசினாங்க, அவங்க பேசுனதுனால நான் இன்ஸ்பயர் ஆனேன் அப்படின்னு உங்க யாரிடமாவது ஒரு வார்த்தை கேட்டால் அதுதான் என் பேச்சினுடைய வெற்றி. அந்த வெற்றி கிடைக்கிற நாளுக்காக நான் மகிழ்ச்சியோடு காத்திருக்கிறேன். காத்திருக்கும் வரை நம் பெயர் காற்றென்றே இருக்கட்டும், புறப்பட்டு விட்டால் நாம் புயல் என்று புரிய வைப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.